ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாத்துக்கு வந்து ஜோடி வாங்கலான்ட்டு வந்தாங்களா, இங்கே வாத்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்க வேச்ச கேட்டு நான் வந்து வண்டியில் விட்டு நிறுத்திட்டு, இங்கே பாருங்கள் ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க, வண்டி அங்கே நிறுத்திட்டேன். வாத்து வாங்கலான்னு சொல்லி போட்டு வந்தால் ரெண்டே ரெண்டு வாத்து தாங்க இருக்குது. அங்கே இருக்கிற வாத்துக்கு வேறு வாத்து, இதுக்கு வந்து இந்த நம்ம வீட்டில் இருக்கிற வாத்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. நீ இதில் ஒன்றை வாங்கிட்டு போனோம்னா இது அனாதை ஆயிரும், அதனால் கொடுக்க மாட்டாங்க எப்படி இருந்தாலும். சரி ஒரு 4-5 வாத்து இருந்துன்னா ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வண்டி நிறுத்தினோம். ஆனால் இடம் சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன வாய்க்கால், சின்ன வயசில் இருந்தோம்னா இந்நேரம் வாய்க்காலில் குதிக்காமல் இருக்க மாட்டோம், இந்நேரம் குதிச்சிருப்போம். வயசாக வயசாக இந்த ஆசையெல்லாம் போயிடுச்சு பாருங்க. இருந்தாலும் குதிக்கலாம், இருந்தாலும் குதிச்சா நல்லா தான் இருக்கேன். குதிச்சிடலாம் பேசாமல்.
குதிங்க ரெண்டு பேரும், அவங்க அப்பா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
நான் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ குதிச்சு அப்புறம் நீங்கள் வேறு வெயிலில் வாங்க போகலாம். பாப்பா தன்னை பேல உளறிட்டு இருக்குது.
இல்லைங்க, நான் வீடியோ
மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிடலாமான்னு
ஆளுக்கு ஒரு செல்ல கையில வச்சுட்டு
நேற்று ஒரு கமெண்ட் பார்த்தேன், எவனாச்சும் இந்த இவங்க ரெண்டு பேர்த்து செல்லை பிடுங்கிட்டு ஓடிருங்கடா, இவங்க தொல்லை தாங்க முடியல. என்னை மட்டும்
இவங்க ரெண்டு பேரும் அலப்பற தாங்க முடியலைங்க.
அலப்பறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே தண்ணி சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ கூட ஒரு பாப்பா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, லென்த்து வீடியோ போடுங்கண்ணா அப்படின்ட்டு. லென்த்து வீடியோ எங்கே சாமி, சின்ன வீடியோவே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க, சூப்பராக போயிட்டு இருக்கு பாருங்க, தண்ணி செமையாக இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ நாங்கள் பார்த்த இந்த அழகான இடத்த நீங்களும் பார்க்குறக்கா இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுற அத்தனை பேத்துக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க.